இந்த முப்பத்தி ஓராம் தேதி தண்ணீர் திறந்து விடப்பட்டது. ஏறத்தாழ ஒரு அறுபத்தி ஏழு மைல் வரை தண்ணீர் போய் சேர்ந்திருக்கிறது. அதற்கிடையில் பத்தாவது மைலில் ஒரு பழைய கட்டுமானத்தில் தண்ணீர் கசிவு கொஞ்சம் கூடுதலாக ஏற்படுகிற சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே இந்த கசிவு வந்த உடனேயே அதற்குண்டான ஏற்பாடுகளை நம்முடைய இங்கே இருக்கிற அதிகாரிகள், பொறியாளர்கள், குறிப்பாக பணியாளர்கள், லஸ்கர் அவர்கள் உடனடியாக அந்த பணியை செய்த காரணத்தால் அந்த கூடுதல் வெளியேறும் தண்ணீர் தடுத்து நிறுத்தப்பட்டது. இப்போ அநேகமாக அது ஒரு நிரந்தரமாகவே ஒரு தீர்வு காணுகிற அளவிற்கு அந்த பணியை ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அந்த பணியை செய்திருக்கிறார்கள். தண்ணீரை நிறுத்த வேண்டுமா என்ற ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டது. பல பேர் அதற்கான ஆலோசனை கூட சொன்னார்கள். ஆனால் அதிகாரிகள் தண்ணீரை நிறுத்த வேண்டாம், நாங்கள் வந்து அந்த பணியை செய்து முடிப்போம் என்று அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். அதனால் தண்ணீர் நிறுத்தப்படாமலே இப்பொழுது அந்த ப பணி முடிந்திருக்கிறது. இன்னும் ஒரு நாள் வேலை மட்டும் அதிலே பாக்கி இருக்கிறது. எனவே அதையும் முடித்துவிட்டால் எங்கேயும் நீர்க்கசிவு ஏற்படுகிற அளவிற்கு இல்லை. மற்ற பழைய கட்டுமானங்கள் எங்கெங்கே இருக்கிறதோ அதையெல்லாம் கண்காணிக்கும்படி சொல்லியிருக்கிறோம். அதை ஆங்காங்கே இருக்கிற அதிகாரிகள் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே தண்ணீர் நின்ற பின்னாலே எங்கெங்கே பணிகள் நாம் செய்ய வேண்டும், பழைய கட்டுமானங்களை எங்கெங்கே புதுப்பிக்க வேண்டும் என்பதை இப்பொழுதே பட்டியல் எடுத்து, ஏன்னா தண்ணீர் வருகிற பொழுது அதை அவர்கள் கவனித்து எடுப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே உண்மையான நிலை என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே அதையெல்லாம் இப்பொழுதே எடுத்து வைத்து தண்ணீர் நின்ற பின்னாலே புதிய அந்த பழைய கட்டுமானங்களை புதிதாக்குவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தண்ணீர் கூடுதலாக திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி எழுநூறு திறந்து விடப்பட்டிருக்கிறது. மேலும் நாளைய தினமோ அல்லது இன்று மாலையோ என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ப அவர்கள் தண்ணீரை திறப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி தண்ணீர் திறந்தாலும் வேறு எங்கேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதுதான் இருக்கிற சூழ்நிலை. பாதிக்கப்பட்ட இடத்துல முழுமையாக அந்த பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சின்ன சின்ன வேலைகள் ஒரு முன்னெச்சரிக்கைக்காக செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது நாளை மாலைக்குள்ளாக அந்த பணிகள் முழுமையாக முடியும் என்று கருதுகிறேன்.